ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே சுவையான கேரட் அல்வா எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறீங்க அப்படின்னா இந்த கேரட் அல்வா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கேரட் அல்வா செய்கிறதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு ஃப்ரெஷ் கேரட் எடுத்திருக்கேன். இதை தோலை பீல் பண்ணிவிட்டு நல்லா கிரேட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு நான் ஒரு பேன் சூடு பண்ணியிருக்கேன். நான்ஸ்டிக் பேனாக எடுத்துக்கோங்க. நெய் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா மெல்ட் ஆனதும் ஒரு 10 பாதாமை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ பாதாம் நல்லா ஓரளவுக்கு செவக்கணும். செவந்த பிறகு கிஸ்மிஸ் பழம் சேர்த்துக்கலாம். பாதாம் பாதி அளவுக்கு நல்லா வறுபட்டிருக்கு. இப்போ இதில் கிஸ்மிஸ் பழம் ஒரு 10 சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. ஒரு மிதமான தீயில வச்சு நல்லா எலும்பி வரணும் அந்த கிஸ்மிஸ் பழம். இப்போ இந்த அளவுக்கு வறுபட்டதுமே இதை எடுத்துடலாம். இப்போ இதை எல்லாத்தையும் தட்டில் எடுத்து வச்சுட்டு அதே நெய்யில் கிரேட் பண்ணி வச்ச கேரட் எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை இல்லாமல் வதக்கணும். கலர் மாறணும். ஆரஞ்சாக இருக்கிறது லைட் எல்லோயிஷாக வரும். அந்த அளவுக்கு வர்ற வரைக்குமே இதை ஒரு மிதமான தீயில வச்சு நல்லா கலந்து கொடுங்க. ஹையில் வச்சு கலந்து கொடுக்காதீங்க, சட்டுன்னு கரிஞ்ச மாதிரி ஆகிடும். கேரட்டை சேர்த்து ஒரு 4-5 நிமிஷம் ஆயிருக்கு. லைட் எல்லோயிஷாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வரணும். கேரட்டில் இருக்கிற பச்சை வாசனையும் இல்லாமல் நல்லா வதக்கி விட்டுருக்கோம். இப்போ இது கூடவே பால் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 கிலோ கேரட் அல்வா செய்ய போகிறீங்க அப்படின்னா 200 மில்லி அளவுக்கு காய்ச்சி ஆறின பாலாக சேர்த்துக்கோங்க. திக்கான பாலாக இருக்கட்டும். இந்த பால்லையே அந்த கேரட் நல்லா வெந்து வரணும். ஆல்ரெடி நம்ம லேசாக வதக்கிட்டோம். ஒரு பாதி அளவுக்கு அந்த கேரட் வெந்திருக்கும் துருவி சேர்த்ததுனால. ரொம்ப நேரம்லாம் எடுக்காது, ஒரு 7 நிமிஷம் தான் ஆகும் இந்த பாலில் அந்த கேரட் வெந்து வர. மூடி வச்சு இடையில இடையில நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் ஒரு 3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா ஒரு முறை கலந்து விட்டு திரும்பவும் மூடி வச்சு இதை வேக விட்டுக்கிறேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 7 நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம சேர்த்த பாலும் நல்லா வத்தி வந்திருக்கு. கேரட்டும் நல்லா கூழாக வெந்திருக்கு. இந்த அளவுக்கு கேரட்டை வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு வெந்த பிறகு தான் இதில் நெக்ஸ்ட் சர்க்கரை ஆட் பண்ணுறோம். சர்க்கரை பார்த்திங்கன்னா 100 கிராம் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் சொல்கிற இன்க்ரீடியன்ஸை சரியான அளவுகளோடு சேர்த்திங்கன்னா அந்த கேரட் அல்வாவோட இனிப்பு சரியாக இருக்கும். இப்போ இந்த சர்க்கரை சேர்த்ததுமே மெல்ட் ஆகும். மெல்ட் ஆகி திரும்பவும் திக்காகும். அந்த அளவுக்கு பொறுமையாக நம்ம கைவிடாமல் கலந்து விடணும். விட்டுட்டு போயிடாதீங்க, டக்குன்னு அடி பிடிச்சிரும். சர்க்கரைங்கிறதுனால டக்குன்னு கரைஞ்சி டக்குன்னு பிடிச்சிரும். அதனால் கைவிடாமல் நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. ஓரளவுக்கு திக்காகணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு திக்காகணும். இந்த அளவுக்கு திக்கான பிறகு வறுத்து வச்ச பாதாம் கிஸ்மிஸ் பழத்தை இது கூட சேர்த்து நல்லா கலந்துட்டு நல்ல ஒரு வாசனைக்கு ஏலக்காய் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கலந்து கொடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு 1.5 ஸ்பூன் நெய் சேர்த்தோம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து விட்டு இறக்கிக்கலாம். இப்போ நெய் சேர்த்ததுமே நல்லா கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரணும். கேரட் அல்வா நல்லா டெக்ஸ்சர் கரெக்டாக வர்றதுக்கு டைமிங் ரொம்ப முக்கியம். 20லேருந்து 25 நிமிஷத்துக்குள்ளே இந்த அல்வாவை செஞ்சு முடிச்சிடணும். இல்லைன்னா அந்த சக்கரை என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இறுகி சாஃப்ட்னஸாக இருக்காது.
இப்போ நல்லா திரண்டு அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. கடைசி 5 நிமிஷத்தில் ஒரு 50 கிராம் ஸ்வீட்டான பால்கோவா தான். இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு போட்டுக்கலாம். நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட் கொடுக்கும் இந்த பால்கோவா சேர்க்கறதுனால. அல்வா கன்சிஸ்டன்சி வர 20 நிமிஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் கடைசி 5 நிமிஷம் இந்த பால்கோவா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா திரண்டு ஒரு அருமையான சுவையில் கேரட் அல்வா ரெடி ஆகிடும். வந்த கெஸ்ட்டுக்கு டக்குன்னு ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த கேரட் அல்வாவை செஞ்சு கொடுங்க. பாராட்டு கண்டிப்பாக உண்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.